சித்தம் இதுதான் முக்கியம். அவருடைய சித்தத்தையே செய்து சாட்சியாக வாழணும். ரத்தம் சிந்தி சாட்சியாக வாழ்றதில்ல, சித்தம் செய்து சாட்சியாக வாழணும். ஓகே, கர்த்தர் நல்லவர். அப்போ ஆமாம், மனுஷன் எதனாலும் செய்வான் சார். அவர் கேட்காததையும் செய்வான். ஆனால் அதெல்லாம் தேவன் விரும்புறது. அவர் கேட்குறத கரெக்டாக செய்யணும், கேட்காததை செய்ய அதெல்லாம் மேட்ரு கிடையாது. கேட்டதை கரெக்டாக செய்யணும். புரியுதுங்களா? ஆமாம். அது என்னது கேட்காதது கேட்டது அப்படின்னீங்கன்னா, கர்த்தர் இன்னைக்கு வந்து ஒருத்தன் வந்து ஒரு ஒரு மூட்டை நெல் நான் ஊழியத்தை கொடுக்குறேன் அப்படிங்கிறது அது அவருடைய விருப்பம். சரிங்களா? ஓகே. அதே நேரத்தில் கர்த்தர் சொல்கிறாரு, மக்களே நீ கடன் வாங்கக்கூடாதுங்கிற, அது கேட்டது. அதை மீறிட்டு இதை செய்கிறது அதிக பிரசங்கித்தனம். புரியுதுங்களா? ஆமாம். அறியாமையில் இருக்கிறது வேற, அறிஞ்சிட்டும் செய்கிறது வேற. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தேவனுக்கு பிரியமானது, இதெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாதது. பிரியமில்லாததை செஞ்சிட்டு, சரிங்களா, அவருக்கு பிரியமானதை செய்கிறேன்னு சிலதை செய்வாப்புல. இப்போ புரியும்னு நினைக்கிறேன், புரிஞ்சால் நல்லாயிருக்கும். அதில் ஒன்று தான் உபவாசம், அதில் ஒன்று தான் ஜெபம், அதில் ஒன்று தான் மன்றாடு ஜெபம், அதில் ஒன்று தான் கண்ணீரின் ஜெபம். பிரியமானதை செய்ய முடியல, இன்னும் சொல்லப்போனால் செய்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அதை செஞ்சுக்கிட்டே இருந்துக்கிட்டு அதுக்கு பிராயச்சித்தமாக பதிலுக்கு இங்கே ஒன்று செய்வாப்புல, அதுக்கு பேர் உபவாசம், மன்றாடு, கதறுதல், கெஞ்சுதல். அதான் அவர் சொன்னார், என் கட்டளையை மீறாம என் வார்த்தையின்படி நீ நடந்தால் உனக்கு என்ன கவலைன்றார். அவருக்கு பிரியமானதை செஞ்சிட்டா சூப்பர். அதான் யோனா கால வாழ்க்கையில் நடந்துச்சு. தேவன் சொன்னார், நீ வந்து நினிவேக்கு போகணும்னு. அவன் மனசாட்சி, அவனுடைய உள்ள இருக்கிற அவனுடைய மனசு ஜட்ஜ் பண்ணுது. கர்த்தர் அவங்களை அழிப்பேன்னு சொல்லுவார், ஆனால் அழிக்க மாட்டார், மனஸ்தாபம் அடைஞ்சு மன்னிச்சு விட்டுருவார். நம்ம அவ்வளோ தூரம் பிரயாணம் பண்ணி அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்கிறது வேஸ்ட்டு அப்படின்னு அவனுடைய மனசு சொல்லிச்சு. அவன் அதை நம்பி என்ன பண்ணிட்டான், தேவ சமூகத்தை விட்டு விலகி தர்சீசுக்கு போகிற கப்பலில் போயிட்டான். கூலி கொடுத்து போனான்னு போட்டிருக்கு. ஆக்சுவலி அப்போ என்ன அர்த்தம்னா, நினிவேக்கு போகிற கப்பல் ஃப்ரீன்னு அர்த்தம். சரிங்களா? கூலி கொடுத்து போனான்னா எக்ஸ்ட்ரா செலவு செய்கிறான்னு அப்படி அர்த்தம். அப்படித்தான் நம்ம வாழ்க்கையில் தேவனுடைய சத்தியத்தை அறிஞ்சும் தேவனுக்கு பிரியமான வழிகளை தெரிஞ்சும் நம்ம வந்து அதில் மாட்டிக்கிட்டு கிடக்கிறதுனால, அது மேலேயே அதிக நாட்டமும் விருப்பமும் ஆசையும் வச்சிருக்கிறதுனால என்ன ஆயிருதுன்னா, தேவனுக்கு பிரியமில்லா நம்மளே மனசப்படி எதையா ஒன்று நினச்சிக்கிட்டு அவர் சமூகத்தை விட்டு விலகி வேற ரூட்டில் போயிட்டுருப்போம். அப்போ நம்ம பணம் பூரா வீணாக போகும்.
சரிங்களா? பணம் பூரா தங்காது, ஆஸ்பத்திரி போயிட்டே இருக்கும், செலவு வந்துக்கிட்டே இருக்கும், கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். பணம் கரைய கரைய ஹார்ட் அட்டாக் வர ஆரம்பிச்சிடும். பணம் குறைய குறைய அது மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா நெஞ்சுவலிலாம் வந்துடும், நெஞ்சு பிடிச்சிட்டு உட்கார வேண்டிய நிலைமெல்லாம் வந்துடும், வியாதிலாம் வந்துடும். பணம் குறைய குறைய வியாதி எல்லாமே வந்துடும். சரிங்களா? ரைட்டு. இப்போ இப்படி போயிட்டு கடைசினுடைய நிலைமை என்ன? இவன் நிமித்தமாக கொந்தளிப்பெல்லாம் வந்துடும். உடனே தூக்கி கடலில் போடுவாங்க. மீன் முழங்கி மூணு நாலு மீன் வயிற்றுக்குள்ளே இருப்பான். சரிங்களா? மூணு நாள் மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து ஜோம் பண்ணிட்டு இருப்பான். அதான் ரொம்ப முக்கியம். ஜோம் பண்ணிட்டு இருப்பார் தலைவர். சரிங்களா? ஓகே. இப்போ ஒரு நாள் மீன் கொண்டு கரையில் கக்கிறோம். இதை சில பாஸ்டர் மாதிரி எப்படி எடுத்து பிரசங்கிப்பாங்கன்னா, நீ ஒருவேளை தேவனுடைய வார்த்தையை விட்டு விலகி போய்விட்டால் போய்விட்டால் என் மகனே மகளே, நீ கர்த்தருடைய சமூகத்தில் அழுது கண்ணீர் வடித்து உருண்டன்னா அவர் மறுபடியும் உன்னை கக்கி போ போற்றுவார், உன்னை விடுதலை ஆக்கிடுவார். யோனாவை மீன் வைத்துக்கொண்டு விடுவித்த தேவன், மீனை கக்க பண்ணின தேவன் உன்னையும் கக்க பண்ணுவார் அப்படின்ட்டு இதுலேருந்து ஒரு மெசேஜ் எடுத்துருவாங்க. ஆக்சுவலி இது கிடையவே கிடையாது. அவன் ஒழுங்கா சொகுசா கப்பலில் போக வேண்டிய ஆள் கொழுப்பெடுத்து போய் ஆமாம் வேற கப்பல் ஏறி காசையும் கரியாக்கி, எங்கள் பாஷையில் சொல்லணும்னா நம்ம பாஷையில் காசையும் கரியாக்கி, அது என்ன தெரியுமா உங்களுக்கு? எங்கள் ஊர் பாஷை கரியாக்குறதுனா காலி பண்ணுறது. காசையும் கரியாக்கி, ஆமாம் இவர் கொழுப்படுத்து தேவ சித்தத்தை விட்டு விலகி போனதனுடைய விளைவு கப்பலில் பிரயாணம் பண்ண வேண்டிய மீனுக்குள்ளே பிரயாணம் பண்ண வேண்டியது ஆகிப்போச்சு. ஏன்னா இவன் கரெக்டாக அங்கே போய் சேரணும். அப்போ மீன் மூலமாக கொண்டு போய் கத்தை சேர்த்துட்டு இருக்கிறார். இவன் அங்கே கடந்து மண்டாடாட்டாலும் கெஞ்சாட்டாலும் கதறாட்டாலும் நான் சொல்கிறேன் சார், கத்தருக்கு சாட்சி, கத்தருக்கு தெரியும். ஆமாம், பரலோகமே பார்த்துட்ருக்கு. அவன் கெஞ்சினாலும் கதறினாலும் அவன் ஜெபம் பண்ணாமல் இருந்தாலும் அவர் நல்லவர். அவனை கண்டிப்பாக மீன் கரையில் கொண்டு துப்பியிருக்கும் கண்டிப்பாக. அவன் ஜெபிச்சான், அவன் உள்ள கடந்து உருண்டான் புரண்டான் அழுதான் கண்ணீர் வடிச்சான், அதனால தான் கத்தர் இறங்குனாரு, மனதுருகுனார். இதெல்லாம் பொய், நம்பிடாதீங்க, மோசம் போயிடாதீங்க. ஆமாம், அப்படிலாம் கிடையாது, அப்படிப்பட்ட அப்பாலாம் கிடையாது. அவர் அவனை கொண்டு தான் செய்யணும்னு முடிவு எடுத்துட்டார். அவனுக்காக தான் அந்த மீனையை ஏற்படுத்தி அவனை பாதுகாப்பை கொண்டு போகணுன்னு தான் அவர் வச்சிருந்தார். இடையில இவனுக்கு பயம் கிடந்து ஜெபிச்சான். அப்படித்தான் நிறைய பேர் தேவ சித்தத்துக்கு விரோதமாக வாழ்ந்துக்கிட்டு சித்தத்தை மீறிக்கிட்டு பண கஷ்டத்துலையும் மன கஷ்டத்துலையும் குடும்ப பிரச்சனையிலும் உட்காந்துக்கிட்டு கண்ணீரோட கதறிட்டு ஜெபம் ஜெபங்கிற பேரில் இருபத்தி நாலு நேரமும் எப்பொழுதும் கதறிக்கிட்டே இருக்கிறதுக்கு பேர் தேவ என்னமோ பரிசுத்தவான்கள் நினப்பு கிடையவே கிடையாது. ஆமாம், பண்ணுறது பூரா அயோக்கியத்தனம். அதுக்கு பிராயச்சித்த மாதிரி என்ன ஒன்று பண்ணிட்டு இருக்கிறாப்புல. சரிங்களா? அப்படிதான் சார் நானும் இருந்தேன் முன்னாடி. அப்படிதான் சபை எனக்கு சொல்லி தந்துச்சு. கர்த்தரோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறார். இதை இந்த ஸ்லாங்கில் சொன்னாதான் புரியும்.
இன்னைக்கு கப்பா கப்பா கப்பான்னு ஜெபம் பண்ணி அழுதுகிட்டு தேவ சமூகத்தில் அப்படி பண்ணிட்ட உடனே சரியாயிரும்னு நினைக்கிறாங்க. அவ்வளோ பண்ணுறது பூரா தப்பு. தேவனுடைய வார்த்தையை மீறி, தேவனுடைய வசனத்தை மீறி வாழ்கிற ஒரு வாழ்க்கை தேவனுக்கு துளி கூட பிரியமில்லாதது. ஆனால் சபை கிறிஸ்தவனாலே ஜெபம் ஜெபம் ஜெபிச்சு உபவாசம் போட்டு இப்படி சொல்லி சொல்லி கொடுத்து அவனை முட்டாளாக்கி பைத்தியக்காரனாக்கி விட்டுட்டு இன்னைக்கு நிறைய பேர் பைத்தியக்காரமாக தான் சுற்றுறாங்க. ஆக்சுவலி தான் கரெக்டான ரூட், புரியுதுங்களா? அவர் ரொம்ப நல்லவர். சொல்லுங்கள், அவர் அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், அவர் கரெக்டாக கொண்டு போய் சேர்ப்பார். இவன் உள்ள கடந்து ஜெபிச்சாலும் கப்பா கப்பான்னு சொன்னாலும் ஆவியில் நரம்புனாலும் அந்நிய பேச பேசினாலும் ஆமாம் அது அவனுக்கு நல்லது. அவன் தைரியமாக கொஞ்ச நேரத்துக்கு இருப்பான். ஆமாம் ஆ போய் சேர்ந்துடலாம் ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனால் அழைத்தவர் உண்மை உள்ளவர். அவர் நினச்சிருந்தா தர்சீசுக்கு போன அவன் அப்படியே போட்டும், அந்த ஆளை போய் தொலையட்டும் நம்ம மனுஷன் நினைக்கிற மாதிரி. ஆமாம் மனுஷன் சொல்லுவோம் இல்லையா, அந்த நாய் அப்படியே போட்டுன மாதிரி அப்படியே அவனை போக விட்டுட்டு அவனுக்கு பதில வேற ஒருத்தனை செலக்ட் பண்ணி நீ போப்பா மகனே நினிவேக்கு போன்னு அவனை அனுப்பதுக்கு கொஞ்ச நேரம் இருக்காது. ஏன் அவருக்கு காசு இல்லையா? டிக்கெட் போட்டு அடுத்த கப்பல் அனுப்புறதுக்கு இல்லை, கப்பல் தான் இல்லையா? அவர் நினச்சா நடந்தும் போ பண்ணிடுவார். போ நீ அவன் பாட்டு நட அப்படின்னு அவனை அனுப்பிடுவார். ஆனால் ரொம்ப நல்ல அப்பா. சரி அவனை விடக்கூடாது, என் பிள்ளை இல்லையா, அவனுக்கு வாய்ப்பு கொடுப்போம் வாய்ப்பு கொடுப்போம் வாய்ப்பு கொடுப்போம்னு ஆமாம் வாசல்லேருந்து கதை தட்டுற மாதிரி வாய்ப்பு கொடுப்போம் வாய்ப்பு கொடுப்போம்னு அவனை விடாமல் அவன் தேவனுடைய சித் திட்டத்தை கடினமாக்குறான். நம்மள நிறைய பேர் அதான் செய்கிறோம். தேவன் நம்மளை கொண்டு ஈஸியாக செய்ய வேண்டிய காரியத்தை நம்ம கடினமாக்கிறோம். அவன் அப்படிதான் கடினமாக்கினான். ஈஸியாக கப்பலில் ஹாயா ஹாய் சூப்பரா அப்பா மனதுருகும் தெய்வமே ஏசையா உம்மை மனதார துதிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன்னு துதியோட சந்தோஷமா தேவன் கொடுத்த ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டியவன் தேவ அழைப்பை விட்டு விலகினால, தேவ சித்தத்தை விட்டு விலகினால உள்ளுக்குள்ள மீன் வயிற்றுக்குள்ள இருந்து கப்பா கப்பான்னு செவம் பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டும் புலம்பிக்கிட்டும் மண்டாடிக்கிட்டும் ஆமாம் கரையை போய் கிடக்குறான். புரியுதுங்களா? இவன் பண்ண மிஸ்டேக் அது. இதையே பிரசங்கம் பண்ணி மக்களையும் மிஸ்டேக் பண்ண வச்சுட்டே இருக்கிறாங்க. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இது நேரு புரியுது. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு போயிட்டே இருங்க சார், சூப்பராக இருக்கும் உங்கள் லைஃப். புரியுதுங்களா? ஆமாம் அங்கே போனோடனே விட்டாரா? அவனை சுவிசேஷம் அறிவிக்க வச்சார். சரி இவ்வளோ நாள் மூணு மூணு நாள் மீன் வயிற்றுக்குள்ளேருந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம், இனியாவது அவர் வார்த்தையின்படி நடப்போமேங்கிற இதெல்லாம் இல்லை. இவன் போய் சுவிசேஷம் சொல்லிட்டு இவன் ஊரை விட்டு போகல சொல்லிட்டு அடுத்து நான் என்ன செய்யணும்னு கத்தட்டையும் கேட்கல. அவன் என்ன பண்ணுறான்னா அங்கேயும் ஒரு சுய சித்தம், அவனுக்கு ஒரு விருப்பம், இப்போ எங்களெல்லாம் இவர் அழிக்கிறாரா இல்லையான்னு பார்ப்போன்னு அங்கேயே ஸ்டேராக போட்டு தங்கிட்டான்.
புரியுதுங்களா? இதுக்கு பேர் ஊழியமா? எது ஊழியம்? சுவிசேஷத்தை சொல்லிட்டு அவங்க கூட இருந்துட்டு, சரிங்களா, அவங்களுக்கு முடிஞ்ச சுவிசேஷத்தை சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்டு, அப்பா சொல்லிட்டேன், நீங்கள் சொன்னதை செஞ்சிட்டேன், நான் என்ன செய்யணும், அடுத்து என்ன வேலை, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்? கேட்கவே இல்லை. இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, இவர் எப்படியும் இவங்களை கொல்லவே மாட்டார், அதை நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்கிறான் சார். அப்போ எதுக்கு இவங்களை எனக்கு எதுக்கு உள்ள கிடந்து ஜெபம் பண்ணான், வயிற்றுக்குள்ளே கிடந்து போயிட வேண்டியதானே அந்தால. ஆமாம் சார், இவன் மட்டும் உயிரோடு இருக்கணுமா ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், ஆனால் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் செத்துடணுமா. எப்படி ஒரு ஊழியக்காரன் பாருங்க. இவன் மட்டும் நல்லா இருக்கணும், இவன் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும், மற்றவன் பூரா சாகணும். இப்படியும் ஊழியக்காரங்க இருக்கிறாய். இப்போ கர்த்தர் கொல்றாரு இல்லையான்னு பார்ப்போம். இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான். அவன் செருப்பு போட்டிருக்கிறான், அவன் டான்ஸ் அப்படி ஆடுறான், அவன் சாகிறத என் கண்ணால் பார்க்கவும் நான் சாக மாட்டேன் சாக மாட்டேன், இவர் செத்துறாரு. அவன் அவன் ஊழியத்தை சூப்பராக கர்த்தர் கொண்டு போயிடுறார். புரியுதுங்களா? ஆமாம் சார், அவனை திருத்தத்துக்கு தான் அனுப்பி விட்டுருக்கிறாரு. இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், எப்பாண்டா சாவாங்கன்ட்டு இருக்கான். இது ஒரு ஊழியக்காரருக்கு அழகா. இப்படி தான் நிறைய ஊழியக்காரங்க இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆமாம், இவங்களுக்கு பிடிக்காத ஊழியக்காரங்க இவங்க பேசுகிற மாதிரி சத்தியத்தை பேசலைன்னா அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவாங்க சார். ஆண்டவரே இந்த பிசாசை அழிப்பீராக, களை பிடுங்குவீராக, காலை உடைப்பீராக. இவன் கள்ள பிரசங்கம் பண்ணுறான், ஏன்னா இவருக்கு அந்த உபதேசம் ஒத்துக்கிடாது, சரிங்களா? அதனால் இவர் பேசுறதுக்கு அப்படியே விரோதமாக இருக்கும். அதனால் அவனை கொல்வீராக, அவன் காலை கையை உடைப்பீராக, அவனை அவமானப்படுத்துவீராக. அங்கே ஒரு இன்சிடென்ட் நடந்துடக்கூடாது. எனக்கு அப்பயே தெரியும் அவன் பண்ண பிரசங்கத்துக்கு தான் அப்படி இருக்கான் அப்படின்றவாப்புல. ஆனால் இவர் குடும்பத்தில் நடத்தா மூடி மலைச்சிருவாப்புல, சரிங்களா? இப்படிப்பட்ட உலகம் இந்த உலகம், சரிங்களா? ஆனால் இவன் உயிரை மூணு நாள் மீனை அனுப்பி காப்பாற்றி கரை சேர்த்து இவன் வாழணும், இவனை கொண்டு தான் ஊழியத்தை செய்யணும்னு அப்பா நல்ல அப்பா நினைக்க, இந்த அப்பாவுக்கு பிறந்த பிள்ளையா இவன்? ஆமா, தருதலை. யோனாவெல்லாம் எடுத்துடாதீங்க சண்டே கிளாஸில். அவ்வளோ பேரும் அயோக்கிய பையங்க. ஐயோ, சண்டே கிளாஸில் எடுக்க தகுதியான ஒரே ஆள் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவருடைய ஆவியை பெற்ற அவருடைய சீசர்கள் தான், புதிய உடன்படிக்கை ஊழியக்காரங்க தான். இந்த இவங்களெல்லாம் கொண்டு வந்துடுறாங்க, தயவு செய்து யோனாவெல்லாம் கொண்டு வந்துடுறாங்க. பிள்ளைகளுக்கு அந்த புத்தி தான் வரும், சரியா? ஆனால் கர்த்தர் அவங்கள நேசிக்கிறார். ஆமாம், புரியுதுங்களா? அது ரொம்ப முக்கியம். ஆமேன். ஆமாம், கர்த்தர் அவங்கள ரொம்ப நேசிக்கிறார். ஆம், இப்படிலாம் நீ செஞ்சிடக்கூடாது, அந்த பையன் செஞ்சிட்டான், நீங்கள் செஞ்சிடக்கூடாதுன்னு நமக்காக எழுதியிருக்கிறார், சரிங்களா? ரைட். இப்போ போய் சேர்ந்தாச்சு.
சாகும், எப்போ சாவாங்கன்னு எதிர்பார்த்துட்டே இருக்கிறான். கர்த்தர் அப்பவும் அவனை கொல்லாம அப்போ அவனுக்கு புரிய வைக்கிறாரு. ஒரு ஆமணக்கு செடி அப்படியே ஒரே நாளில் உருவாயிருது, ஒரே நாளில் வந்துடுது. வெயில் பயங்கரமாக வரும், எல்லாமே கர்த்தரே செய்கிறார். அவனை புரிய வைக்கிறதுக்காக சொல்லுங்க, உங்களுக்கு அவரை பற்றின சத்தியத்தை புரிய வைக்கிறதுக்காக அவர் என்னன்னாலும் செய்வார் சார். கையை தட்டி நம்பினா நம்புங்க, நம்மளன்னா விட்டுருங்க, என்னன்னாலும் செய்வார். ஓ, அதுக்கு பேரும் சூப்பர் நேச்சுரல். ஒரே நாள் ஆமணக்கு செடி வருது. எத்தனை நாள் ஆகும்? ரொம்ப நாள் ஆகும். அதான் சொன்னேன், உங்கள் வாழ்க்கையில் இதனை கேட்குற உங்கள் வாழ்க்கையில் உங்களை உருவாக்குறதுக்காக தேவன் அநேக மிராக்கள் செய்வார், அற்புதம் செய்வார். ஒரே நாளில் உங்கள் பிரச்சனையை மாற்றுவார். ஒரே நாளில் உங்களுக்காக அற்புதங்கள் நடக்கும் சார். ஆமே நாமே. தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், உங்கள் மேலே அவர் வச்சிருக்கிற அன்பு உங்களை உணர்த்தணும், உங்கள் மேலே அவர் அன்பாக இருக்கிறத உங்களுக்கு சில விஷயங்களை புரிய வைக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு மிராக்கள் நடக்கும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஆமாம், ஒரே நாள் ஆமணக்கு செடி வருமா? பெரிய ஆமணக்கு செடி கத்தரால முடியும். ஒரே நாளில் வந்துச்சு. சரி, இப்போ அவன் அந்த வெயிலையும் அதிகமாகிறார், அந்த ஹீட் அவனுக்கு தெரியுது. உடனே என்ன பண்ணுறான், அந்த ஆமணக்கு செடி நிழலில் உட்காந்துருக்கிறான், அதில் படுத்து கிடக்குறான். அடுத்த நாள் என்ன, அது ஒரு பூச்சி ஏறி அத்தனையும் காலி பண்ணிட்டு அடுத்த நாள் பார்க்குறான், வெயில் அடிக்கும்போது அடுத்த நாளாக கொஞ்ச நேரத்துலையா, ஆமாம் டைம் இல்லை, இல்லைன்னா எடுத்து படிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா அந்த செடி சோலி முடிஞ்சு போச்சு. இப்போ சூரிய வெளிச்சம் இவன் மேலே படுது. பட்ட உடனே அவனுக்கு எரிச்சல் வருது, கோவம் வருது. என்ன ஆண்டவரே, இந்த ஆமணக்கு செடியை ஒரே நாளில் இப்படி காலி ஆயிட்ட அப்படின்னப்பதான் அவர் சொல்றாரு, டே நீ நடலை, நீ நீர் பாய்ச்சலை, தானா உண்டான ஆமணக்கு செடி உனக்கு ஒரு நாள் உனக்கு கொஞ்ச நேரம் பிரயோஜனமா இருந்துச்சு, அதுக்கே இந்த வருத்து வரியே. இடது கைக்கும் வலது கைக்கும் வித்தியாசம் அறியாத ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஜனங்களை கொல்லணும்னு நீ எதிர்பார்த்துட்டு இருக்கிறதே எப்படி அப்படின்றார். புரியுதா? ஆமணக்கு செடி அது ஒரு செடிடா, அதுக்கே நீ இப்படி இருக்கிறன்னா அப்போல வெறும் பிள்ளைங்க உயிர், அதை எப்படி அவ்வளோ ஈஸியாக காலி பண்ணிட முடியும் அப்படின்றார் சார். இந்த பயலுக்கு கடைசி வரைக்கும் புரியவே இல்லை. மதவாதியாக இருப்பான் போல. ஆ, பழைய உடன்படிக்கை ஊழியக்காரங்க இல்லையா, அப்படி தான் இருப்பேன். சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கும் நிறைய பழைய உடன்படிக்கை ஊழியக்காரங்க இப்படி தான் இருக்கிறாங்க. இந்த கேரக்டர் உள்ளவங்க பூரா பழைய உடன்படிக்கை ஊழியக்காரங்க. புதிய உடன்படிக்கை ஊழியக்காரன்னா யார் அப்படின்னா, என்னை மன்னித்தது போல என்னை நேசித்து இன்ன வரைக்கும் வாழ வச்சிருக்கிறது போல இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் மன்னித்து நேசித்து வாழ வைப்பீராக ஆண்டவரே ஆம் அப்படின்னு சொல்லி ஜோம் பண்ணுறது தான் சரியான ஊழியக்காரர் கழகு. ஓகே, எத்தனை பேர் புரிஞ்சது?